அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சி இஸ்லாம் ஓர் அறிமுகம் என்கின்ற ஒரு நிகழ்ச்சி. நமக்கு மத்தியிலே மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் கொஞ்சம் சிந்திக்க வைப்பதற்காக வேண்டி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த உலகத்திலே எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அதே போன்று இந்த உலகத்திலே இதற்கு முன்னரும் எண்ணிலடங்காத மக்கள் வாழ்ந்து மடிந்து போயிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த மக்களிடையே நிறத்தால், குலத்தால், அறிவால், ஆற்றலால், மொழியால், உடல் அமைப்பால் பல்வேறு வேறுபாடுகள் மனிதர்களிடையே நாம் பார்க்கின்றோம். என்னதான் மனிதர்களுக்கு மத்தியிலே வேறுபாடுகளும் வித்தியாசங்களையும் மனிதர்கள் தங்களுக்குள் ஏற்படுத்திக் கொண்டாலும் கூட இவர்கள் அனைவர்களின் மூலப்பொருளும் ஒன்றுதான். என்ன அந்த மூலப்பொருள்? இந்திரிய துளி. அந்த இந்திரிய துளியிலே எந்த விதமான வேறுபாட்டையும் நம்மால் பார்க்க முடியாது. அதே போன்று மனிதர்களுடைய உடலிலே ஓடக்கூடிய ரத்தம் இருக்கிறதே, அதுவும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. ஆக மனிதர்கள் என்ற அந்த வட்டத்திற்குள் தான் நாம் எல்லோரும் வந்து விடுகின்றோம். அதே போன்று மனிதன் தோன்றிய வரலாற்றை நாம் காலங்காலமாக ஆய்வு செய்து பார்த்தாலும் கூட இறுதியாக ஒரே ஒரு மனிதனைத்தான் போய் சேர்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படைகளை பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனித குலங்கள் அத்துணை பேரும் ஒரு தாய் ஒரு தந்தையிலிருந்து தான் பிறந்தவர்கள் என்பதை சாதாரண அறிவுடையவர்களும் புரிந்து கொள்ளலாம், இல்லைங்களா? அதனால்தான் சமூக ஆர்வலர்கள் நாம் எல்லோரும் ஒரு தாயின் பிள்ளைகள், நாம் எல்லோரும் சகோதரர்கள், மனிதர்கள் என்ற அந்த அடிப்படையிலே எந்த விதமான பாகுபாடும் இல்லை, எந்த விதமான ஏற்றத்தாழ்வுகளும் கிடையாது. எனவே நமக்கு மத்தியிலே அன்போடும் பாசத்தோடும் சகோதர வாஞ்சையோடும் நாம் வாழ வேண்டும், பழக வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டு வருகிறார்கள்.
இந்த உண்மையை தான் 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே islam என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் மிக தெளிவாக சொல்லுகிறது. யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. மனிதர்களே, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து தான் நாம் படைத்தோம் என்று திருக்குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அதே போன்று யா அய்யுஹன் நாசு தக்கு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா. ஒரு ஆணிலிருந்து ஒரு ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்து ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற அந்த ஒரு இறைவனை மாத்திரம் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று திருக்குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே சொல்லிவிட்டது. அன்பான சகோதரர்களே, இந்த தருணத்திலே சில விஷயங்களை நீங்கள் யோசித்து பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றீர்கள். இந்த உலகத்திலே மனிதனுக்கு மேலாக ஒரு சக்தி உண்டு என்பதை நம்முடைய பகுத்தறிவு உணர்ந்து கொள்கின்றது, உணர்கிறது, சொல்லுகிறது. பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஆன்மீகத்தை விரும்பக்கூடிய அத்தனை பேர்களும் நமக்கு மீறிய ஒரு சக்தி இருக்கிறதே, அதை தான் கடவுள் என்று சொல்கிறார்கள். மனிதனுக்கு மேலாக ஒரு வல்லமை பெற்ற மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்கிறது அல்லவா, அதை தான் ஆன்மீகத்தை நம்பக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் கடவுள், இறைவன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அன்பான சகோதரர்களே, இறைவன் நமக்கு அந்த பகுத்தறிவை கொடுத்திருக்கின்றார். அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி இறைவனை பற்றி நாம் சிந்திக்கின்ற பொழுது சில கேள்விகள் நம்முடைய உள்ளத்திலிருந்து எழும்பும். கொஞ்சம் நீங்கள் தனிமையாக இருந்து கொண்டு அதை சிந்தித்து பாருங்கள். உங்களை படைத்த இறைவனை பற்றி உங்களுக்கு பல கேள்விகள் உங்களுடைய உள்ளத்திலிருந்து எழும்பும். கடவுள் என்பவன் யார்? அவன் ஒருவனா அல்லது இருவர்களா அல்லது மூவர்களா அல்லது அதற்கும் அதிகமானவர்களா? அவனுடைய ஆற்றல் என்ன? அவனுடைய குணாதிசயங்கள் என்ன? அவனுடைய பண்புகள் என்ன? அவன் ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கும் குலத்திற்கும் கோத்திரத்திற்கும் மாத்திரம் சொந்தக்காரனா, கடவுளா? அல்லது எல்லோருக்கும், எல்லா நாட்டவருக்கும், எல்லா குலத்தவருக்கும், எல்லா கிரகணங்களுக்கும், எல்லா ஊர்வனங்களுக்கும், எல்லா உயிரினங்களுக்கும் அவன் ஒருவன் தான் கடவுளா என்ற கேள்விகளை எல்லாம் நம்முடைய உள்ளத்தில் நாம் எழுப்பி அந்த கேள்விகளுக்கு விடை காணுகின்ற பொழுது உண்மையிலேயே மனிதனுடைய சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? அந்த பகுத்தறிவு தான். மனிதனுடைய சிறப்பு அம்சமே அந்த பகுத்தறிவு தான். அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி கடவுள் எத்தனை என்ற கேள்விகளை நீங்கள் உங்களுக்குள் எழுப்புங்கள். ஒன்றிற்கும் மேற்பட்ட கடவுள் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் எப்படி சீராக இயங்கும் என்ற கேள்வி உங்களால் எழுப்ப முடியும்.
ஒன்றுக்கும் மேற்பட்ட கடவுள் இந்த உலகத்தில் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் சீராக இயங்குமா? நிச்சயமாக இயங்காது. காரணம், ஒரு இறைவன் சொல்லுவார், சூரியனை மேற்கிலிருந்து தான் நான் உதிக்க செய்வேன் என்று. இன்னொரு கடவுள் சொல்லுவார், நான் கிழக்கிலிருந்து தான் உதிக்க செய்வேன் என்று சொல்லுவார். இப்படி தான் நினைத்ததை சரியாக ஒரு கடவுளால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். காரணம் என்ன? ஒரு கடவுள் இல்லை என்ற அந்த காரணத்திற்காக. பல கடவுள்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் இந்த உலகம் சீராக இயங்காது. ஒரு மனிதனை அவனை அன்பு செலுத்த வேண்டும் என்று ஒரு கடவுள் நினைத்தால், இன்னொரு கடவுள் நினைப்பார் அவரை தண்டிக்க வேண்டும் என்று நினைத்தால் எப்படி இந்த உலகம் சீராக அமையும்? நிச்சயமாக அமையாது. ஆக நம்முடைய பகுத்தறிவு சொல்கிறது, நிச்சயமாக ஒரே ஒரு சக்தி தான் இருக்க வேண்டும், ஒரே ஒரு அதிகாரமையும் தான் இருக்க வேண்டும், ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க வேண்டும் என்று நிச்சயமாக நம்முடைய பகுத்தறிவு உணர்த்துகிறது. ஆனால் இன்றைக்கு அதை சிந்தித்து பார்ப்பதற்கு, சிந்தித்து செயல்படுவதற்கு நமக்கு நேரம் இல்லை. அன்பான சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மனிதர்களை கடவுளாக இன்றைக்கு நிறைய பேர் வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். மனிதர்களும் கடவுளும் ஒன்றா? நிச்சயமாக இல்லை. மனிதன் ஒருபொழுதும் கடவுளாக இருக்கவே முடியாது. கடவுளுக்கு மனித தன்மையை நாம் கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் மனிதனுடைய அனைத்து பலகீனமும் அந்த கடவுளுக்கும் வந்துவிடும், இல்லையா? மனிதனை கடவுளாக நீங்கள் பார்த்தால் கடவுளுக்கு மனிதனுடைய பலகீனங்கள் எல்லாம் இருக்கிறது. உதாரணத்துக்கு நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் உணவு உட்கொள்கின்றோம், மக்களாகி நாம், மனிதர்களாகி நாம் உணவு உட்கொள்கின்றோம். இறைவன் உட்கொள்ள வேண்டுமா? இறைவனுக்கு உணவு தேவையா? நிச்சயமாக இறைவனுக்கு உணவு தேவை கிடையாது. அதே போன்று நாம் பிறர்களிடத்திலே எதையாவது எதிர்பார்க்கின்றோம், எதிர்பார்ப்போடு நாம் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம். இறைவன் என்பவன் நிச்சயமாக எதிர்பார்ப்புகளுக்கு அப்பாற்பட்டவன். மனிதர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அதை கொடுக்கக்கூடியவன் தான் இறைவனாக இருக்க முடியும் என்று நம்முடைய பகுத்தறிவு சொல்கிறதா இல்லையா? நாமெல்லாம் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்திருக்கின்றோம். கடவுள் யார் வயிற்றிலிருந்து பிறக்கவில்லை, அவன் யாரையும் பெறவில்லை என்று பெற முடியாது. அப்படி இருந்தால் அவன் கடவுளாக இருக்க முடியாது என்பதை நம்முடைய உள்ளம் சொல்லுகிறதா இல்லையா? நம்முடைய பகுத்தறிவு தீர்ப்பளிக்கிறதா இல்லையா? இப்படி நீங்கள் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் எடுத்து பார்த்தால் மனிதனுக்கும் கடவுளுக்கும் ஏராளமான வித்தியாசங்களை சொல்லுகிறது நம்முடைய பகுத்தறிவு, இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கடவுள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்றிருக்க வேண்டும் என்று நம்முடைய உள்ளம் எதிர்பார்க்கிறது. அன்பானவனாக இருக்க வேண்டும், கருணையாளனாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் நல்லது செய்தால் நமக்கு பரிசை தர வேண்டும், நாம் தீமை செய்தால் நமக்கு அவன் தண்டனை தர வேண்டும். அதே நேரத்தில் மனமுருகி மன்னிப்பு கேட்டால் மன்னிக்கு மாண்புடையவனாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நம்முடைய உள்ளம் சொல்லுகிறது. கடவுள் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறதா இல்லையா? அதே போன்று பாருங்கள், இந்த உலகத்திலே ஒரு மனிதன் தீமை செய்து விடுகின்றான், அட்டூழியம் செய்து விடுகின்றான். அப்ப அட்டூழியம் செய்து விட்டால் இந்த உலகத்தில் அவனுக்கு தண்டனை இல்லாமல் போய்விடுகிறது. இந்த உலகத்திலே அவனுக்கு தண்டனை கிடைக்காமல் போய்விடுகிறது. அவன் எப்படியாவது தப்பித்து விடுகிறான். நம்முடைய மனம் என்ன விரும்புகிறது? இவனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும். அப்படியானால் இறந்ததற்கு பின்னாலும் கூட அவனை மீண்டும் எழுப்பி விசாரணை செய்து அவனுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். இவன்தான் கடவுளாக இருக்க முடியும் என்று நம்முடைய பகுத்தறிவு தீர்ப்பளிக்கிறது. அதே போன்று ஒரு இறைவன் என்பவன் நம்முடைய தோற்றத்தை பார்க்கக்கூடாது, நம்முடைய தோற்றத்தை பார்க்கக்கூடாது. நம்முடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறதோ, அந்த உள்ளத்தின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறதோ அதன்படி அவன் கூலியை தர வேண்டும், அவன் நன்மையை தர வேண்டும் என்று நம்முடைய அந்த பகுத்தறிவு சொல்கிறதா இல்லையா? அதே போல கடவுள் என்பவன் எல்லா நிலைகளிலும் அவன் என்ன செய்யணும்? நீதி தவறாதவனாக இருக்க வேண்டும், நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், நமக்கு நேர்வழியை காட்ட வேண்டும். அதே போன்று நமக்கு தெளிவான ஒரு வாழ்க்கை திட்டத்தை அவன் வகுத்து தர வேண்டும். இதுதான் நம்முடைய பகுத்தறிவு சொல்கிறது. கடவுள் என்று சொன்னால் நமக்கு நேர்வழி காட்ட வேண்டும், நமக்கு தெளிவான வாழ்க்கை திட்டத்தை கொடுக்க வேண்டும், நம்மின் மீது அன்பு செலுத்த வேண்டும், நம்மின் மீது கருணை காட்ட வேண்டும், நான் நன்மை செய்தால் எனக்கு பரிசளிக்க வேண்டும், நான் தீமை செய்தால் என்னை தண்டிக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் விரும்புகிறோமா இல்லையா? நம்முடைய பகுத்தறிவு சொல்கிறதா இல்லையா? இதைத்தான் islam எப்படி சொல்லுகிறது என்று சொன்னால், இதைதான், இப்படிப்பட்ட கடவுளைத்தான் islam அறிமுகம் செய்கிறது. இறைவன் என்று சொன்னால் இப்படித்தான் இருக்க வேண்டும். அந்த கடவுள் கொள்கையை islam அற்புதமாக இரண்டே இரண்டு வரிகளிலே அழகாக சொல்லுகிறது. நபியே நீங்கள் சொல்லுங்கள், குல் ஹுவல்லாஹு அஹத். நபியே நீங்கள் சொல்லுங்கள், இறைவன் என்பவன் ஒருத்தன் தான், ஒரே அதிகாரம் தான், ஒருவன் கையில் தான் அனைத்தும் இருக்கின்றது. அவன் என்ன சொல்கின்றானோ அதுதான் இந்த உலகத்தில் நடைபெறுகிறது. குல் ஹுவல்லாஹு அஹத். அவன் எப்படிப்பட்டவன்? அல்லாஹு சமத். அந்த கடவுள், அந்த இறைவன் எத்தகைய தேவையுமற்றவன், எத்தகைய தேவையுமற்றவன். மனிதன் தான் தேவையுடையவனாக இருக்க வேண்டுமே தவிர கடவுள் யாரிடத்திலும் எந்த சமயத்திலும் அவன் தேவையுற்றவனாக இருக்க முடியாது என்பதைத்தான் அழகாக islam சொல்கிறது. அல்லாஹு சமத், இறைவன் என்பவன் அவன் எத்தகைய தேவையுமற்றவன். அடுத்ததாக சொல்கிறது பாருங்கள், லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை, அவன் யாரையும் பெறவில்லை. கடவுள் என்பவன் யாரையாவது பெற்றான் என்று சொன்னால் அவனையும் நாம் கடவுளாகத்தான் மதிப்போம், அவனையும் நாம் கடவுளாகத்தான் துதிபாடுவோம், அவனையும் நாம் கடவுளாகத்தான் வணங்க வழிபாடுவோம். அதனால்தான் இறைவனுடைய இலக்கணத்தை சொல்லுகின்ற பொழுது லம் யலித், அவன் யாரையும் பெறவில்லை. அதே போன்று சொல்லுகிறது வலம் யூலத், அவன் யாரால் பெறப்படவும் இல்லை.
வலம் யூலத், அவன் யாரால் பெறப்படவும் இல்லை. யாராவது பெற்றிருந்தால் கடவுளை பெற்றவர் அதற்கு மேல் கடவுளாக ஆகிவிடுவார் இல்லையா? கடவுளை பெற்றவர் அதற்கு மேல் கடவுளாக ஆகிவிடுவார். அப்படியானால் அதுதான் மிக தெளிவாக சொல்கிறது, வலம் யூலத், அவரை யாரையும் பெறவில்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. கடைசியாக சொல்கிறது, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவுமே இல்லை. இல்லையா? அதுதானே சொல்றோம், சர்வ வல்லமை பெற்ற ஒரு சக்தி என்று சொல்கின்றோமே. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக ஒன்றுமே இல்லை என்று அழகான இலக்கணமாக இறைவன் என்று சொன்னால் இவன்தான், இப்படிப்பட்டவன் தான் இறைவனாக இருக்க முடியும் என்பதை மிக தெளிவாக islam சொல்கிறது. அந்த கடவுளைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த கடவுள் கொள்கையை தான் நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு, நீங்கள் எல்லாம் யாரோ எவரோ கிடையாது, நாமெல்லாம் அண்ணன் தம்பிகள், நாமெல்லாம் ஒரே தொப்புள் கொடி உறவுகள். எங்களுடைய மூதாதையர்கள் எப்படி இருந்தார்கள்? ஒரு ராமசாமியாகவோ முனுசாமியாகவோ தான் இருந்திருப்பார்கள். இந்த கொள்கை அவர்களுக்கு பிடித்திருந்தது. இந்த கொள்கையில் சரியான கடவுள் கொள்கை இருக்கிறது என்பதை சரியாக புரிந்து கொண்டார்கள். இதுதான் சரியான கடவுள் கொள்கை என்பதை புரிந்து கொண்டு அவர்கள் என்ன செய்தார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஏகத்துவத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு அவர்கள் ஒரு அப்துல்லாவாக திகழ்கின்றார்கள், இன்றைக்கு அவர்கள் ஒரு இப்ராஹிமாக திகழ்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, இதுதான் நிதர்சனமான உண்மை. யாரும் மதங்கள் கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. இந்த மதத்திற்கு வாருங்கள் என்று யாரையும் யாரும் கட்டாயப்படுத்தக் கூடாது. islam எங்களுக்கு அதை மிகவும் கண்டிப்பாக சொல்கிறது, மிகவும் கண்டிப்பாக சொல்கிறது. லக்கும் தீனுக்கும் வலியது, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்கு. ஆனால் சிந்திக்க சொல்கிறது, ஆனால் சிந்திக்க சொல்கிறது. சிந்தித்து பார், இந்த உலகத்தை பார், உன்னை படைத்தவன் யார் என்று நீ உணர்ந்து கொள் என்று மிக தெளிவாக சிந்திக்க சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்க்கமாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. சொல்லுவார்கள், யாம் பெற்ற இன்பம், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். எனக்கு இந்த மார்க்கம் கிடைத்திருக்கிறது, என்னுடைய மூதாதையர்களுக்கு இந்த மார்க்கம் கிடைத்திருக்கிறது, என்னுடைய தொப்புள் கொடு உறவுகளான உங்களுக்கும் அந்த மார்க்கம் போய் சேர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளின் மூலமாக உங்களுக்கு இஸ்லாத்தை நாங்கள் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். நாங்கள் வணங்குகின்ற அந்த கடவுளை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கின்றோம். வேறு எந்த நோக்கத்திற்காகவும் அல்ல என்பதை இந்த தருணத்திலே மிக தெளிவாக சொல்லிக்கொண்டு.